முன்பொரு காலத்துல மராட்டிய மன்னர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்துல வெண்கோஜி என்ற மன்னன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். வெண்கோஜி மகாராஜா சமயபுரத்து மாரியம்மன் தாய் மேல மிகவும் பக்தியா இருந்தாங்க. ஒரு நாள் சமயபுரத்து மாரியம்மனை காண வெண்கோஜி மன்னன் திருச்சி நோக்கி விரைந்து கொண்டிருந்தார். அப்பொழுது இரவு நேரமாகிவிட்டது என்பதனால் நேரம் கடக்க கடக்க கோயில் நடையும் மூடப்பட்டு விட்டது. கோயில் மூடப்பட்டதை கண்ட வெண்கோஜி மன்னன் மிகவும் வருத்தமடைந்தார். எவ்வளவு நேரம் ஆனாலும் அம்மனை காணாமல் அங்கிருந்து செல்லக்கூடாது என முடிவெடுத்த அங்கேயே படுத்து உறங்கினார் வெண்கோஜி மன்னன். அப்பொழுது அவர் கனவில் தோன்றிய சமயபுரத்து மாரியம்மன் தாய், மகனே, நீ இனி என்னை காண சமயபுரம் வரவேண்டாம். நீ இருக்கும் இடமான தஞ்சாவூரில் புன்னைநல்லூர் என்னும் இடத்தில் புற்று வடிவில் உறைந்திருக்கிறேன். என்னை ஆலயம் எழுப்பி வழிபட்டு வா என்று சொல்லி மறைந்தாள். தூக்கம் கலைந்த வெண்கோஜி மன்னன் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். பிறகு அம்மனை தரிசித்துவிட்டு புன்னைநல்லூர் நோக்கி விரைந்தான். அங்கிருந்த அடர்ந்த காட்டுக்குள் புற்று வடிவ மாரியம்மனை பார்த்து வழிபட்டு வர தொடங்கினான். இவ்வாறு வெண்கோஜி மன்னன் இறப்பிற்கு பிறகு அந்த கோயில் பராமரிப்பு இல்லாமல் போனது. துல்சா என்ற மராட்டிய மன்னன் அவருக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்றினார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தாள். அந்த குழந்தை ஆடிப்பாடி அழகாக விளையாடி திரிந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த குழந்தைக்கு அம்மை பாதித்தது. அதனால் அந்த குழந்தையின் கண் பார்வை பறிபோனது. அதை எண்ணி மன்னன் துல்சா மிகவும் வேதனை அடைந்தான். இதற்கு தீர்வே இல்லையா என வருந்தினான். நிம்மதியை இழந்த மன்னன் தன் மகளுக்காக அனைத்து வைத்தியங்களையும் பார்த்தான். எந்த வைத்திய முறைகளும் பயனளிக்கவில்லை. மனவேதனை அடைந்தான் மன்னன். அந்த சமயத்தில் அவன் கனவில் புன்னைநல்லூர் மாரியம்மன் தோன்றி, நான் புன்னைநல்லூரில் புற்று வடிவில் உறைந்திருக்கிறேன். எனக்கு ஆலயம் எழுப்பி என்னை வழிபடு, உன் குறை தீரும் என்றாள் அன்னை. பிறகு துல்சா அந்த புன்னை வன காட்டுக்கு விரைந்தான். அது அடர்ந்த காடாக இருந்தது. அந்த அடர்ந்த காட்டில் நடுவே மிக பெரிய புற்று தென்பட்டது. அந்த புற்றுக்கு அருகில் தோண்டிய போது ஒரு ஓலைச்சுவடி தென்பட்டது.
அந்த ஓலைச்சுவடியில் இந்த புற்று மண்ணினால் மாரியம்மன் கழுத்து வரை உள்ள சிலையை செய்து பிறகு அம்மன் தலை உடைய சிலை புற்று மண்ணுக்குள் இருக்கும். அதை தோண்டி எடுத்து இரண்டையும் இணைத்து பிரதிஷ்டை செய்யவும் என எழுதியிருந்தது. பிறகு அவ்வாறே மன்னன் செய்தான். செய்தவுடன் அவன் மகளின் கண் பார்வை கிடைத்துவிட்டது. குழந்தையும் நலம் பெற்றாள். அன்றிலிருந்து அந்த அம்மன் மகிமையை உலகெங்கும் பரவியது. மக்கள் அனைவரும் வந்து வழிபட்டனர். வெளிநாடுகளில் வாழ்பவர்களும் அன்னையை வழிபடத் தொடங்கினர். கோயிலில் இருக்கும் அம்மன் புற்று மண்ணால் ஆனதால் அங்கு அபிஷேகம் நடப்பது கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை தைல காப்பு மட்டுமே நடைபெறும். இக்கோவிலில் குடியிருக்கும் அம்மனுக்கு முத்து முத்தாக வியர்வை துளிகள் வேர்க்கும். இந்த அம்மன் தஞ்சாவூரில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் தாயாக விளங்குகிறாள். துன்பமென்று தாயின் வாசல் வரும் பிள்ளைகளை காத்து கஷ்டங்களை நீக்கி அருள் புரியும் தாயே ஸ்ரீ புன்னைநல்லூர் மாரியம்மன் தாயாவாள்.